உங்களை சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பை வழங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு முழுவதும் இந்த தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் சார் என்கின்ற அந்த பணி என்பது போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு விதமான நடைமுறைகள் என்பது நடைபெற்று வருகிற நிலையில் கோவை மாவட்டத்தில் இந்த திட்டத்தை, இந்த செயல்பாட்டை, செயல்முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்ட விதிகளுக்கு மாறாக அரசியலமைப்பு சாசனம் தெரிவித்திருக்கக்கூடிய பிரிவுகளின் சரத்துகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை மாவட்டம் எடுத்தது என்கின்ற நிலையில் அதற்கு எதிராக திரண்டு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலே ஒரு ஒரு நிகழ்வில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எங்கு அநீதி நடக்கிறதோ அங்க போய் அங்கே நிற்கணும் என்று புரட்சியாளர் சேகுவேரா சொல்கிறார். இன்றைக்கு அமைப்பினுடைய வேறுபாடுகளை கடந்து இந்த துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களின் நலன் கருதி இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு தோழமை சங்க நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கத்துடைய நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து இந்த முறையீட்டை மிகச் சிறப்பாக நேர்த்தியாக திட்டமிட்டு கொடுத்த தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்துடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், தோழர்களை ஒன்று திரட்டிய வட்டார நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தையும் புரட்சிகரமான போராட்ட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்திருக்க விஷயங்களுக்குள்ள உள்ள போக வேண்டியது, ஏன்னா எல்லாம் நாம இங்கிருந்து கீழே இருந்து நம்ம கூகுள் மீட்ல நிர்வாகிகளோடு பேசியதும் நிர்வாகிகளோடு நான் பேசியதுமான வந்திருக்கக்கூடிய தகவல்களை ஒருங்கிணைத்துக் கொண்டு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரிடம் சென்று முறையிடுவது என்று முடிவெடுத்த அடிப்படையில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து ஒரு குறைவான நேரத்திற்குள் அவரிடம் முறையீடு செய்வதற்கான அந்த அனுமதி என்பது கிடைத்தது. தோழரே, இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய சூழ்நிலை என்னன்னா, ஒரு பக்கம் வீடியோ கான்ஃபரன்ஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் கூட சங்கத்தினுடைய நிர்வாகிகளை சந்தித்து அவருடைய பிரச்சனைகளை கேட்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்கியது இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழர்களுடைய பங்களிப்பு தான் என்கின்ற அடிப்படையிலே அப்ப அளவு மாற்றம் என்பது குணமாற்றத்தை ஏற்படுத்தும். எல்லோரும் ஒன்று சேர்ந்து நின்றால் எவ்வளவு பெரிய தடைகளையும் எவ்வளவு பெரிய அத்துமீறல்களையும் எவ்வளவு பெரிய அதிகார ஆணைகளையும் வீழ்த்தலாம் என்பதற்கான உதாரணமாக இன்றைக்கு கோவை மாவட்டம் இந்த நிகழ்வினை நடத்தி இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே மாநில மையத்தின் சார்பான உங்களுக்கு மீண்டும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள், இந்த செய்தி வந்த உடனேயே இந்த மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஆணை போயிருக்கு என்பதை தோழர் முத்துராஜன் இடத்துல பேசிய உடனேயே உடனடியாக மாநில மையத்திற்கு தகவல் கொண்டு போய் நான் மாநில பொதுச் செயலாளருக்கு செய்தி போட்டப்ப மணி பதினொன்னு முப்பது காலையில அந்த கடிதம் என்பது தயார் செய்யப்பட்டு இன்றைக்கு இயக்குநரிடத்திலும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர்களிடத்திலும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் என்பது இதற்கு எதிராக அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தை முழுசா உங்களுக்கு கீழே தளங்கள்ல பகிர்ந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட ஒரு விஷயத்தை உங்களிடத்திலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. நடந்த பேச்சுவார்த்தையின் போது, சந்திப்பின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலும் கூட இறுதியாக ஒரு முறை குறி அடிக்குறியிட்டு அடிக்கோடிட்டு அந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த நிகழ்வுகளை வன்மையாக, இந்த ஊரக வளர்ச்சித் தலைவர்களை இந்த எஸ்ஐஆரில் ஈடுபடுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்கின்ற செய்தியை இயக்குநருக்கு, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளருக்கு, இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தமிழக பிரிவு தேர்தல் ஆணையருக்கு கடிதமாக நம்முடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் பல மாவட்டங்கள்ல பல மாதிரி போயிருக்கு. மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன விதம் உள்ள நுழைஞ்சோடனே ஒரு இரண்டு நிமிடம் தான் எனக்கு நின்றுக்கிட்டே தான் பேசினார். நின்றுக்கிட்டு நாம போய் நின்றுக்கிட்டு பேசுற மாதிரியான ஒரு சூழல் தான் ஏற்படுத்தப்பட்டது. நாம தெளிவா சொல்லிட்டோம், நாங்க ஏசிஎஸ் பார்த்தாலே ஏசிஎஸ் உட்கார வச்சுட்டு டீ கொடுத்துட்டு டீ குடிச்ச பின்னாடி தான் பேசுறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நின்று கொண்டு பேச முடியாது என்பதனால சார் நிறைய பேச வேண்டியிருக்கு, சார் உட்காந்தீங்கன்னா நானும் உட்காந்து ரெப்ரசன்ட் பண்ணுவேன் என்று சொன்ன பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கையில் அமர்ந்தார். நம்மளும் உட்கார்ந்து நம்ம மிக குறிப்பாக விவரங்களை சொல்லி இருக்கிறோம். குறைவான நேரம் தான். நீங்க கொடுத்து போட்டிருக்கக்கூடிய ஆணை, நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வழிகாட்டுதல்கள் எல்லாமே சட்டத்திற்கு புறம்பானது. பிஎல்ஓ ஆர்டர் என்பது ஸ்டேச்சுட்டரியான ஆர்டர். நீங்க அந்த ஆர்டர், அந்த எஸ்ஐஆருக்கான ஆணையை, பிஎல்ஓக்கான கைட்லைன்ஸ் என்ன வேலை செய்யணும், ஒவ்வொருத்தரும் சீஃப் எலக்ட்ரல் ரோல் ஆபீசர்ல இருந்து எல்லாரும் என்ன வேலை செய்யணும் என்பதை ஒரு ஆணையாக பிறப்பித்திருக்கக்கூடிய இந்திய தமிழக தேர்தல் ஆணையத்துடைய கடிதம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலை கோட் பண்ணி அதுல பிரிவு செக்ஷன் இருபத்தி ஒன்னை கோட் பண்ணி அந்த ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. Representation of people act nineteen பிப்டியே அந்த ஆர்டர்ல கோட் பண்ணி இருக்கிறாங்க. Registration of electoral rolls nineteen sixty அந்த விதியையும் அந்த ஆணையில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆணை சட்டபூர்வமானது. இதுல ஒரு சின்ன தவறு நடந்தாலும் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு அரசியல் கட்சிகள் போய் உச்ச நீதிமன்றம் அந்த வேலையை செய்யுங்கள் என்று அனுமதி கொடுத்தது ஏன்னா சரியான சட்டப்பிரிவுகளை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அதில் சொல்லாத விஷயங்களை நீங்கள் செய்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான செயலாக போயிடும், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டுக்கு எதிராக போயிடும், register of registration of electors அந்த ரூலுக்கு எதிராக போய்விடும் என்பதால் பிஎல்ஓ வேலையை பஞ்சாயத்து செக்ரட்டரி செய்ய வேண்டும் என்பதும், பிஎல்ஓ அப்ளிகேஷனை வாங்கி ஜோனல் டெப்டி பிடிஓ பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்வதும், இந்த அசிஸ்டன்ட் அடிஷனல் அது என்னன்னு எனக்கே சொல்லும் போது வரல, திரும்ப படிச்சுட்டு தான் சொன்னேன். Additional assistant electoral registration officer என்கின்ற உங்களுடைய நியமனம் சட்டத்திற்கு எதிரானது, it's illegal என்று அவரிடத்திலே குறித்து சொல்லி இருக்கிறோம். தோழர்கள், நீங்க எங்களுக்கு ஏராளமான பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் கீழே இருக்கு, பல பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நான் போய் பொலிட்டி அந்த எலக்ட்ரோல் சீர்திருத்தத்தில் போய் பஞ்சாயத்து செக்ரட்டரியும் ஜோனல் டெப்டி பிடிஓவும் பிடிஓவும் நின்று அந்த திருத்த பணிகளை செய்தால் நாளைக்கு அதுல ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் யார் அதை பதிவு செய்த அதிகாரி, மாவட்ட ஆட்சித்தலைவரா, ஆர்டிஓவா, தாசில்தாரா என்கின்ற பிரச்சனை வராது. முன்னாடி போய் நின்று பஞ்சாயத்து செக்ரட்டரியும் அங்கிருந்த ஜோனல் டெப்டி பிடிஓவும் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என்பதனால இந்த திட்டத்தை உங்கள் நடைமுறையை நாங்கள் எதிர்க்கிறோம் என்கின்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு சொல்லி இருக்கு. நீங்க ரொம்ப தெளிவா ஆர்டர் இருக்கு, அந்த படிவத்தை பிஎல்ஓ தான் கலெக்ட் பண்ணணும், அதுக்கு கீழே பிஎல்ஓ தான் கையெழுத்து போடணும். நீங்க நூறு சதவீதம் அதை வெரிஃபை பண்ணி ஜோனல் டெப்டி பிடிஓ கீழே கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னது சட்டவிரோதம் என்று சொன்னோன்னே சொன்னார், நாங்க சொல்லல என்று சொன்னார். நான் அப்படி சொல்லலை அப்படின்னாரு. நாங்க என்ன சொல்லியிருக்கோம், பல தாலுகால ஒவ்வொரு தாலுகாவிலையும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அலுவலரும் அவங்க இஷ்டத்துக்கு ஆணைகளை பிறப்பிக்கிறாங்க. ஒரு விஏஓ ஒரு ஜோனல் டெப்டி பிடிஓ கூப்பிட்டு நீங்க இதை செய்யுங்க என்று சொல்வதை நாங்கள் ஏற்க முடியாது என்கின்ற விஷயத்தை நாம அவரிடத்திலே பதிவு பண்ணியிருக்கோம் தோழர்களே. இந்த மாதிரியான மொபைல் ஆப் மொபைல் ஆப்ல இவங்க சொல்லியிருக்கக்கூடிய நடைமுறை, பிஎல்ஓட்ட இருந்து அப்ளிகேஷனை வாங்கி பஞ்சாயத்து செக்ரட்டரியும் ஜோனல் டெப்டி பிடிஓவும் ஆப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ரொம்ப தவறான நடைமுறை சார். பிஎல்ஓக்கு ஒரு மொபைல் நம்பர் இருக்கு, அந்த மொபைல் நம்பர் எந்த ஐஎம்ஐ நம்பர்ல வேலை செய்வது என்கின்ற ஆவணம் ட்ராய்ட் இருக்குது. அவருடைய மொபைல் நம்பர்ல பதிவேற்றம் செய்வதற்கு பதிலாக ஜோனல் டெப்டி பிடிஓ பயன்படுத்துகிற மொபைல் இருந்து பதிவேற்றம் செய்தால் இது செல்லத்தக்கதாக அது மிகப்பெரிய சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்கின்ற விவரங்களை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் குறிப்பிட்ட அந்த ரெண்டு ரெண்டு நிமிஷம் சொன்னார், நம்ம ஒரு ஆறு நிமிடம் பேசியிருப்போம். எல்லா விவரங்களையும் சொன்னோம். இல்லை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். பல பிரச்சனைகள் இதே மாவட்டம் நாங்கள் வந்து மேல மாநில மையம் வேறு மாதிரியாக கொண்டு செல்லும் என்கின்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாம் தெளிவாக சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி வராது, நான் அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். தோழர்களே, நம்மை பொறுத்தவரையிலும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கி இந்த நடைமுறையில் வளர்ச்சித்துறை ஊழியர்களை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். மாநிலம் முழுமைக்கும் கோயம்புத்தூர்ல வழங்கப்பட்ட ஆணையின் காரணமாக மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய வளர்ச்சித்துறை ஊழியர்களை பயன்படுத்தக்கூடாது என்று ஏசிஎஸ் அவர்களுக்கும் சிஆர்டி அவர்களுக்கும் இந்திய தமிழ் தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் அவர்களுக்கும் இதை கண்டிக்கிறோம் என்று சொல்லி கடிதம் கொடுத்திருக்கோம். இந்த நிலைமை தொடரும் என்று சொன்னால், இல்ல இல்ல நீங்க என்ன சொன்னாலும் நாங்க வந்து இதைத்தான் நடைமுறைப்படுத்துவோம் என்று அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக, மக்கள் பிரதிநிதி சட்டத்திற்கு எதிராக, வாக்காளர் பதிவு விதிகளுக்கு எதிராக இந்த நிர்வாகம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் எந்த நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தாலும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் மாநிலம் முழுவதும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்கின்ற எச்சரிக்கையை இந்த நேரத்திலே நிர்வாகத்திற்கு தெரிவித்து நல்லதொரு நிகழ்விலே பங்கேற்ற உங்களுடைய பங்கேற்பிற்காக மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அனைவருக்கும் வணக்கம். மாநில துணைத் தலைவர் அவர்கள் விலாவாரியாக தெள்ள தெளிவாக சட்ட ரீதியாக என்ன இன்புட் இருக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு.
கிராம ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்துடைய தலைவர் தோழர் ஷாஜி அவர்கள் பேசுகிறார்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக காலையிலேயே நம் சார் ஆட்சியர் அவர்களை சந்தித்து அங்கேயும் இதே போன்ற இந்த பணியை செய்ய மாட்டோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக கடிதம் கொடுத்துவிட்டு அடுத்த நிமிடம் இங்கே கூட்டம் இருக்குது என்று சொன்னார்கள். உடனே இங்கே கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். இப்போ தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கம் என்பது இந்த எஸ்ஐஆர் தொடர்பான அனைத்து நடவடிக்கையும், இந்த கூட்டமைப்பு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கும் என்பதை அன்போடு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி தோழர்களே. அன்பார்ந்த தோழர்களே, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் மற்றும் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைய தினம் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க மாநில நிர்வாகிகளுக்கு எடுத்த வேண்டுகோளின் அடிப்படையிலும் நமது பொறுப்பு நிர்வாகியாக துணைத் தலைவராக மாநிலத்தின் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய தோழர் வீரகடம் கோபு அவர்கள் உடனடியாக வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நமது கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊரக வளர்ச்சித்துறை தோழமைகளுடைய கோரிக்கையாக ஏற்று அந்த முன்னெடுப்பாய் அவரிடத்தில் எடுத்து சென்றார். அந்த நிகழ்வானது சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து வட்டக்கிளை, வட்டார மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து தோழமைகள், ஊராட்சி கிராம ஊராட்சி செயலர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழமைகளுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர்களே, நன்றி, வணக்கம்.